அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இப்போ இந்த பரிவர்த்தனை மாற்றங்கள் பற்றி தான் சொல்ல போகிறேன். அதாவது கிரகங்கள் வந்து பரிவர்த்தனை அடையும், அதை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொள்ளுங்க. ஏன்னா இப்போ ஒரு கிரகம் வந்து நீசம் அடைஞ்சிச்சுன்னா அந்த கிரகம் வந்து பலனை இழந்துரும் சொல்லி அர்த்தம். ஆனால் பரிவர்த்தனை மாற்றங்கிறதுல அந்த பலன் மாறுபட்டு பலனை செய்ய ஆரம்பிச்சிடும். கருத்தில் கொடுங்க. அது உதாரணத்துக்கு இப்போ சொல்கிறேன். உதாரணமாக ரெண்டாம் இடத்தில் ஒரு பாவ கிரகம் இருந்தால் கல்வியில் உயர்வு ஏற்படாது, செல்வ நிலை குறைந்து வறுமை ஏற்படும், குடும்ப தோஷம் ஏற்படும் என்பது ஜோதிட சாஸ்திரத்து விதி. கருத்தில் கொள்ளுங்க. இந்த சாஸ்திர விதிப்படி ரெண்டில் ஒரு பாவ கிரகம், அது இப்போ எடுத்துக்காட்டா செவ்வாய் நீசம் பெற்று நின்றால் ஜாதகர் மிகவும் கஷ்டப்படுவார். தன விஷயத்தில் பெரிய அதாவது பெரிய பிரச்சனைகளை சந்தித்து ஏழ்மையிலே இருப்பார். திருமணம் அவருக்கு தாமதமாக நடக்கும். குடும்ப பிரிவினை ஏற்படும். இது முற்றிலும் அந்த செவ்வாய் நீச அடைஞ்சிருந்தா இது முற்றிலும் நடக்கக்கூடிய உண்மை. கருத்தில் கொள்ளுங்க. அந்த ஜாதகருடைய வாழ்க்கை அப்படிதான் இருக்கும். ஆனால் இப்போ ரெண்டில் நீச செவ்வாய் அமைந்து இப்போ சந்திரன் வீட்டில் தான் செவ்வாய் நீசமாகுது, கருத்தில் கொள்ளுங்க. அதே போல் சந்திரன் செவ்வாய் வீட்டில் அமர்ந்திருந்தா இதனுடைய பலன் வந்து அப்படியே தலைகீழாக மாறிடும். கருத்தில் கொள்ளுங்க. நல்ல கல்வி ஏற்படும், உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பார், பொருளாதாரத்தில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். அதே போல ஒரு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு செல்வார். அனைத்து விதமான அரசு உதவிகளும் இவர் பெறுவார். யோகமான ஜாதகராக இவருடைய வாழ்க்கை வாழக்கூடிய அமைப்பு ஏற்படும். கருத்தில் கொள்ளுங்க. இது எதுக்கு நான் சொல்றேன்னா, இப்போ செவ்வாய் நீசமாயிடுச்சு ரெண்டாம் இடத்துல, இந்த குழந்தை படிக்கவே படிக்காது என்பது உண்மையிலான விதி. ஆனால் அந்த இடத்துல செவ்வாய், அதாவது சந்திரன் வீட்டில் செவ்வாய் அமர்ந்து செவ்வாய் வீட்டில் சந்திரன் நமக்குள்ள அந்த பலன் வந்து அப்படியே மாறிடும். சிறப்பாக கல்வியை கற்க ஆரம்பிச்சிருவாங்க. இது நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. இப்போ நிறைய பேர் பார்த்துட்டு செவ்வாய் ரெண்டில் நீசம் ஆகிட்டுக்குது, குழந்தை கல்வி கற்காத போய் போய் நினச்சிடாதீங்க. வீடு பரிவர்த்தனை அமைந்திருந்தால் 100% அந்த ஜாதகர் சிறந்து விளங்குவார். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.